கை கால் எல்லாத்தையும் முடக்கி போட்டுரும். எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு படுக்கையில் தள்ளி போட்டுரும். அதை தான் இதை நம்ம வந்து முடக்குவாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில புரதச்சத்துக்களை வந்து அதிகமாக்கி விட்டுரும். அப்படி அதிகமாகும் போது பார்த்திங்கன்னா அந்த புரதச்சத்துக்களே வந்து நம்மளுடைய தசைகளையும் தசை நார்களையும் வந்து எப்போனாலும் எப்படினாலும் வரும். நடுப்புற வயசு குழந்தைங்களுக்கு எப்படினாலும் யாருக்குனாலும் வரும். வயசானவங்களுக்கு, இளம் வயதுங்களுக்கு, வயசு வரம்பு பார்க்காம எந்த வயசுலனாலும் இந்த பிரச்சனை வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். நம்ம ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆமவாதம், சூளைக்கட்டு வாயு, சரவாங்கி வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இதை வந்து நம்ம முடக்குவாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கை கால் எல்லாத்தையும் முடக்கி போட்டுரும். எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு படுக்கையில் தள்ளி போட்டுரும். அதை தான் இதை நம்ம வந்து முடக்குவாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முழுக்க முழுக்க இந்த முடக்குவாதம் பார்த்திங்க அப்படின்னா செரிமான பிரச்சனையினால உருவாகக்கூடியது தான். செரிமானம் சரியாகாமல், நம்ம சாப்பிட்ட சாப்பாடு சரியாக டைஜஷன் ஆகாமல், உடம்புக்குள்ளே நம்மளுக்கு சரியாக செமிக்காமல் ஒரு புளிச்ச ஏப்பம் மாதிரி நம்மளுக்கு உருவாயிரும். ஒரு புளிப்புத்தன்மை வாய்ந்த கெட்டுப்போன உணவு, அதுலேருந்து புளிப்பு சுவை வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்மளுக்கு ஃபுட்டு நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே வந்து சரியாக டைஜஷன் ஆகாமல் புளிச்சு போயிடும். அதுலேருந்து ஒரு காற்று நம்மளுக்கு எலும்பி வந்து அது ஜாயிண்டில் ஃபுல்லாக நம்மளுக்கு பரவி போய் நிற்கும். சில பேர்த்துக்கு உடம்பு ஃபுல்லாகவே பரவி நிற்கும். அப்படி இருக்கிறப்போ ஜாயிண்டில் வந்து வந்து அந்த பெயின் வந்து நிற்கிறப்போ என்ன ஆகும்னா, நாள் பட தேவையில்லாத ப்ரோட்டீன்ஸ் எல்லாத்தையும் உயர்த்தும். நம்ம உடம்புக்கு நார்மலாக இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் வந்து நார்மலாக இருந்தால் தான் அது வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதை விட்டுட்டு சில புரதச்சத்துக்களை வந்து அதிகமாக்கி விட்டுரும். அப்படி அதிகமாகும் போது பார்த்திங்கன்னா அந்த புரதச்சத்துக்களே வந்து நம்மளுடைய தசைகளையும் தசை நார்களையும் வந்து அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும், வலிமை இழக்க வச்சிடும். அங்கே வந்து ஒரு நோயை வந்து உண்டு பண்ணிவிடும். அப்படி நோயை உண்டு பண்ணுறப்போ என்ன ஆகும்னா வீக்கம் உருவாகும். சைனோவியல் ஃப்ளூயிடு ஜெல்லு மாதிரி பசை மாதிரி இருக்கிறது நீர்த்துவமாகும். அந்த ஜாயிண்ட்டில் பார்த்திங்கன்னா பந்து மாதிரி வீங்கிட்டு இருக்கும், அப்படியே செவந்து இருக்கும் பார்க்குறதுக்கு. உள்ளுக்குள்ளே அந்த மசில் ஃபைபர்ஸும் டெண்டான்ஸும் நம்மளுக்கு வந்து பாதிச்சிருக்கிறதுனால அப்படியே செவேர் செவேர்னு அப்படியே கோடு கோடாக கதிர் வடிவத்தில் செவந்து செவந்து இருக்கும். மசில் ஃபைபர்ஸ் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு செவந்திருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே ரெட்டிஷாக இருக்கிறதுனால வெளியே அப்படி நல்லா கொஞ்சம் நிறமாக இருக்கவங்களுக்குலாம் நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். வீக்கம் சும்மா லைட்டாக நார்மலாலாம் இருக்காது. ஒரு பந்தை தூக்கி நம்ம நிப்பாட்டி முட்டி மேலே நம்ம வச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வீக்கம் பந்து மாதிரி ஜாஸ்தியாக பெருசாகவே இருக்கும். அந்த வீக்கம் வந்து தொட்டு பார்த்தோன்னா பயங்கர சூடாக இருக்கும். அது தொட்டாவே கொஞ்சம் வலிக்கும், நடக்க முடியாது. நல்ல வீக்கம் இருக்கிறப்போ நீராக இருக்கும் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக. அதனால பயங்கரமாக வலியும் இருக்கும், காலை எடுத்து வைக்கக்கூட முடியாது.
முடக்கி போட்டுரும் படுக்கையிலே. அதை தான் நம்ம முடக்குவாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது பெரும்பாலும் வந்து சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு இருக்கவங்களுக்கு எப்போனாலும் எப்படினாலும் வரும். நடுப்புற வயசு குழந்தைங்களுக்கு எப்படினாலும் யாருக்குனாலும் வரும். வயசானவங்களுக்கு, இளம் வயது இருக்கிறவங்களுக்கு, வயசு வரம்பு பார்க்காம எந்த வயசுலனாலும் இந்த பிரச்சனை வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இது வந்துருச்சு அப்படின்னாவே சின்ன சின்ன விரல் ஜாயிண்ட்டு, மணிக்கட்டு, எல்போ ஜாயிண்ட்டு, ஷோல்டர் ஜாயிண்ட்டு, இடுப்பு, முதுகு, முழங்கால் முட்டி, கணுக்கால், கால் விரல்கள், இது மாதிரி சின்ன சின்ன ஜாயிண்ட்லேருந்து பெரிய ஜாயிண்ட் வரைக்கும் எல்லா ஜாயிண்ட்டையுமே நீட்டி மடக்க முடியாத அளவுக்கு பெயின் வந்து இருக்கும். விடிய காலையில் எழுந்திரிச்சோடனே விறப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம நைட் படுத்துங்கிறப்போ வந்து நம்ம மூமெண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லையா? அப்போது மூமெண்ட்ஸ் கம்மியாக இருக்கிறப்போ நைட் டைம் பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரியான இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் உயர்ந்து வந்துடும். அது விடிய காலையில் எந்திரிக்கிறப்போ ஒரு விதமான ஒரு ஸ்டிஃப்னஸை வந்து ஏற்படுத்தி விடும். ஏர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிகமான விரப்புத்தன்மை விடிய காலையில் தான் இருக்கும். அதே மாதிரி நைட்டு நம்மளுக்கு குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னாவே வலியும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். குளிர்காலங்களையும் வலி வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா?
ஆ ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியாயிடுச்சு.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். முடியுது.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.